ஓம் முருகா போற்றி. திருப்புகழ் பாடல் 313. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் காஞ்சிபுரம். தெரியல் அம் செச்சை கொத்து முடிக்கும் பரிதிக் அந்தத்தைச் சுற்ற நடத்தும் சிறைவிடும் சொர்க்கத்துச் சுரரைக் கங்கையில் வாழும். சிறுவன் என்று இச்சைப்பட்டுப் பஜிக்கும்படி. பெரும் பத்தி சித்திர கவித்துவம் சிறிதும் இன்றிச் சித்தப் பரிசுத்தம் பிறவாதே. பரிகரம் சுத்தத் தக்க பிரபுத்துவம் பதறி அங்கு அட்டம் பட்டனர். தத்துவம் பலவையும் கற்றுத் தர்க்க மதத்து வம்பு அழியாதே. பரபதம் பற்றப் பெற்ற எவருக்கும் பரவசம் பற்றிப் பற்று அற நிற்கும். பரவரதம் பற்றப் பெற்றிலன் மற்று என் துயர் போமோ. சரியுடன் துத்திப் பத்தி முடி தெம்பண தரம் கைக்குக் கட்டிய நெட்டன் தனிச் சிவன். பக்கத்து அற்புதைப் பற்பம் திரிசூலம் தறி கரும்பு ஒக்கத் தக்க மொழி சுந்தரி அரும்பிக் கப்பித்த தனத்து அந்தரி. சுரும்பு இக்கு பத்ரை எவருக்கும் தெரியாத. பெரியபந் தத்தைச் சத்திய பித்தன் பிறிது உன் கற்புப் பச்சை யெரிக்கும் பிரபையல் தண்டில்கைப் பத்ம மடப்பெண் கொடி வாழ்வே. பிரம்மர் அண்டத்தைத் தொட்டது ஓர் வெற்பும் பிளவிடும் சத்தி கைத்தல நித்தம் பெருமிதம் பெற்றுக் கட்சியில் நிற்கும் பெருமாளே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறு முகம். திருப்புகழைக் கேட்போம், வாழ்வில் துன்பம் இன்றி வாழ்வோம். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.